VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் பதினொன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, ஆயில்யம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், புகழ் வரும் நாள். புகழுக்குரிய ஒரு காரியத்தை வெற்றிகரமாக நீங்கள் செய்து முடித்து நற்பெயர் பெறும் நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். விரும்பியதை பெறும் நாள். பெற்றதை பூரணமாக அனுபவித்து மகிழும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு போதுமென்ற மனமே பொன் செய் விருந்து. இந்த பழமொழியின்படி நீங்கள் நடக்க வேண்டிய நாள். இதன் பொருளை நீங்கள் உணர்ந்து கொள்ளும் நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த வகையில் முயற்சி செய்தால் நற்பலன் கிடைக்கும் என்பதை முதலில் ஆராய்ந்து அதன்பின் செயல்பட வேண்டும் என்ற உண்மையை உணரும் நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் அற்புதமான பேச்சால் வெற்றி கொள்ளும் நாள். ஒரு பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வை நீங்கள் சொல்லும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதை பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்பதை அறிந்து அதன்படி நடக்க வேண்டிய நாள் இந்த நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் நிலை உயரும் நாள். நீங்கள் உயர்த்தினாலும் உயர்த்தாவிட்டாலும் அது தானாகவே உயரும் இன்று.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேடுதல் அதிகமாக இருக்கிறது. இன்னும் தேடுதலே முடியவில்லை. அதற்குள் செயலில் எப்படி இறங்குவது? இறங்கச் சொல்லி நிர்பந்திக்கின்றார்கள். இது உங்கள் நிலை இன்று. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் சற்று அதிகமாக இருக்கிறது. அதுவும் வீண் விரயம் என்றும் காட்டுகிறது. எனவே செலவு செய்ய வேண்டிய விஷயங்களில் ஒரு தனி கவனம் வேண்டும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். செலவு கொஞ்சம் இருக்கிறது. அந்த செலவால் உங்களுக்கு வரப்போகும் ஆதாயம் நிரம்ப இருக்கிறது. நல்ல நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். லாபம் கிடைக்கும் நாள். நாம் இவ்வளவு கஷ்டப்பட்டோம், அந்த அளவுக்கு நமக்கு கிடைத்தது என்ற திருப்தி உங்களுக்கு ஏற்படும் இன்று. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி எதுவும் காட்டவில்லை. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் கவனம் தேவை. அப்படி கூடுதல் கவனம் செலுத்தி விழிப்புடன் இருந்து பெற வேண்டிய லாபத்தை பெற்றுக்கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சாதகமான பலன்கள், சாதகமான பதில்கள் வரும் நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு செய்தி, உங்களுக்கு உபயோகம் தரும் செய்தி இன்னும் வரவில்லை. காத்து கொண்டிருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது.
மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் இந்த நாள். உங்களுக்கும் உங்கள் பேச்சுக்கும் உயரிய மதிப்பு இன்று கிடைக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் ஏதாவது தொடங்கினால் இந்த அளவு கிடைக்கும் என்ற உங்களுடைய கணக்கு மெய்ப்படும் போல் தெரியவில்லை. எனவே கூடுதல் உழைப்பு கண்டிப்பாய் தேவை. உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தயாராக இருக்க வேண்டும். நீங்கள் சமாளிக்க வேண்டிய நாளாக இருக்கிறது. எதிர்பாரா தொல்லைகள் வரும், அவைகளை சமாளிக்க வேண்டும். சமாளிக்கும் திறமை உங்களிடம் இருக்கிறது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு புது எண்ணம் உருவாகும். அதை செயல்படுத்தினால் அமோக நன்மை கிடைக்கும். நல்ல நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச வேண்டிய பேச்சை பேசி நட்பை பழக்கத்தை நல்லபடியாக வைத்துக்கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இனிமையான கனிவான தன்மையான உங்கள் பேச்சால் பலர் மனம் மகிழும். நல்ல நாள். புண்ணியம் செய்யும் நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொல்லைகள் வரும். இன்று உங்களுக்கு தேவை துணிவு, தைரியம். தைரியமாக நீங்கள் நின்றால் தொல்லைகள் இல்லாமல் போகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எல்லோருமே நட்பாக இருக்கிறார்கள் இன்று உங்களிடம். உங்கள் பேச்சுக்கு மதிப்பு ஏற்படுகிறது. உங்கள் வார்த்தை சபை ஏறும் இன்று.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வரவேண்டிய வரவு, வரவேண்டிய பரிசு, வரவேண்டிய உயர்வு இன்று கால தாமதம் ஆகிறது. தேவை பொறுமை. அன்பர்களே, இதுவரை இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.